வணக்கம். முக்கிய செய்திகள். சென்னையில் ஐந்து வயது சிறுமியை நாய்கள் கடித்ததன் எதிரொலி. சென்னை பூங்கா கண்காணிப்பாளர்களுக்கு மாநகராட்சி அதிரடி உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. அதாவது இனிமே பூங்காக்கு ஒருத்தர் ஒரு நாய் தான் கொண்டு வரணும். அந்த நாய்க்கு சங்கிலி போட்டிருக்கணும், வாயை மூடி இருக்கணும், அடுத்தது அதுக்கு தடுப்பூசி போட்டிருக்க சர்டிஃபிகேட்டு வச்சுருக்கணும், குழந்தைகள் விளையாடுற சைடில் கொண்டு போகக்கூடாது. இந்த மாதிரி பல கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையுமே வந்து அந்த கண்காணிப்பாளர் கவனிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பேசாமல் பூங்காக்கு நாயை கொண்டு வரக்கூடாதுன்னு சிம்பிளாக சொல்லிடலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பூங்கா வந்து ஒரு பொழுதுபோக்கான இடம், அந்த இடத்துல நாய் தேவையில்லாதது. எனிவே ஏதோ ஒரு முன்னெச்சரிக்கை எடுக்கிறாங்க, பாராட்டலாம். தமிழகத்தில் நீலகிரி, கோவை உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள் ஏழு மாவட்டங்கள் இன்றைக்கி கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கு. ஊட்டி, கொடைக்கானல் செல்லும் சுற்றுலா பயணிகளுக்கான இ பாஸ் நடைமுறை இன்று முதல் அமலாகியுள்ளது. கடும் சோதனைகளுக்கு பிறகே வாகனங்கள் அனுமதி செய்யப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட இருபத்தோராயிரத்துக்கும் மேற்பட்ட வாகனங்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கு. திராவிட மாடல் அரசு மக்களுக்கான அரசு என்று நாலாம் ஆண்டில் திமுக அரசு அடியெடுத்து வைப்பதை ஒட்டி வீடியோ வெளியிட்டு முதல்வர் மு க ஸ்டாலின் பெருமிதம்.